நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே அடியேன் உங்களை வாழ்த்துகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 30வது வசனம்.
எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களும் ஆக்கியிருக்கிறார். எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார்.
முன்குறித்தவர்களை அவர் நீதிமான்கள் ஆக்குகிறார். அவரால் நீதிமான்கள் என்று சாட்சியிடப்படுகிறவர்கள் யாவரும் முன்குறிக்கப்பட்டவர்கள். அப்படி அவர் யார் யாரை முன்குறித்தாரோ, எவர் எவர்களை அவர் முன்குறித்தாரோ, அப்படி முன்குறிக்கப்பட்டவர்கள் நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். நீதிமான்கள் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்கிறார்கள். இப்படி முன்குறித்தலை அங்கே நிறைவேற்ற கர்த்தர் ஒரு சூழலை அவர்களுக்குள்ளே உருவாக்குகிறார். நீதிமான்கள் ஒரு சூழலின் மூலமாக அங்கே நீதிக்குரிய கிரியைகளை செய்கிறார்கள். ஏனென்றால் கர்த்தர் சாட்சியிடுகிறார், நான் யாக்கோபை சிநேகித்தேன், ஏசாவை வெறுத்தேன் என்று. ஏசா சேஷபுத்திர பாகத்தை பெற்றிருக்கிறார். தகப்பன் ஈசாக்கினுடைய சுதந்திரத்திலே பங்கடையக்கூடிய ஒரு கிருபையை பிறப்பின் மூலம் ஏசா பெற்றுக் கொண்டார். ஆனால் கர்த்தர் யாக்கோபை முன்குறித்தார். அப்படி முன்குறித்தலின்படி நீதிமான் ஆக்கப்பட்ட அந்த யாக்கோபு ஏசாவினிடத்திலே அந்த சுதந்திர பாகத்தை பெற்றுக்கொள்ளும் பொருட்டாக அங்கே ஒரு சூழல் உருவாக்கப்படுகிறது. அந்த சூழலின் மூலமாக ஏசா சுதந்திர பாகத்தை உதாசீனம் செய்தான். ஏனென்றால் அவன் நீதிமானாக்கப்பட முன்குறிக்கப்பட்டவனாக இல்லை. ஆனால் யாக்கோபு முன்குறிக்கப்பட்டவன். யாக்கோபு நீதிமான் என்று கர்த்தரால் சாட்சியிடப்பட்டவன். அப்படியாக சாட்சியிடப்பட்டவன் தன்னுடைய முன்குறித்தலை நிறைவேற்றும் பொருட்டாக அங்கே உதாசீனம் செய்த ஏசாவினுடைய சேஷபுத்திர பாகத்தை இங்கே யாக்கோபு பெற்றுக் கொள்கிறான். முன்குறித்தவன் நீதிமான் ஆவதற்காக அங்கே மாம்ச சரீரத்துக்குள்ளாக ஒரு சூழல் உருவாகிறது. ஏசாவினுடைய கிரியை கர்த்தர் வெறுக்கத்தக்கதான ஒரு கிரியையாக அமைகிறது. ஏனென்றால் அவன் தான் பெற்றுக்கொண்ட அந்த சுதந்திர பாகத்தை உதாசீனம் செய்தான். ஏன் அதை உதாசீனம் செய்தான்? அங்கே அவன் நீதிமான் என்று முன்குறிக்கப்படவில்லை. இந்த முன்குறித்தல் யாவும் கர்த்தர் உலக தோற்றத்துக்கு முன்பாகவே அவர் முன்குறித்த காரியங்களாகும். வானமும் பூமியும் உருவாக்கப்படும் முன்னே, இவையாவும் சிருஷ்டிக்கப்படும் முன்னே இந்த முன்குறித்தல் காணப்படுகிறது. இந்த முன்குறித்தலின்படியாக இந்த கிரியைகளுக்கு உரியவர்கள் இந்த கிரியைகளை செய்ய வேண்டும் என்று அங்கே முன்குறிக்கப்பட்ட காரியமாக காணப்படுகிறது. உலக தோற்றத்துக்கு முன்பாகவே நாம் முன்குறிக்கப்பட்டவர்களாக காணப்படுகிறோம். உலக தோற்றத்துக்கு முன்பாகவே நம்முடைய கிரியைகள் அங்கே முன்குறிக்கப்பட்டவரிடத்திலே நீதிமான் ஆக வேண்டும் என்றும் ஆக்கினைக்குரியவனாக மாற வேண்டும் என்றும் அங்கே தீர்மானிக்கப்பட்ட ஒரு காரியமாக காணப்படுகிறது. இஸ்ரவேலர் முன்குறிக்கப்பட்ட ஜனம். இஸ்ரவேலர்கள் பிறப்பின் மூலம் முன்குறிக்கப்பட்ட ஜனம். இஸ்ரவேல் என்ற முன்குறிக்கப்பட்ட அந்த ஜனத்துக்குள்ளாக நீதிமான்கள் ஆக வேண்டும் என்பதற்காக ஒரு பிரிவு ஜனத்தை முன்குறித்திருந்தார். ஆக்கினைக்குரியவர்களாக வேண்டும் என்பதற்காக, ஆக்கினைக்கு உட்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு பிரிவு ஜனத்தை அங்கே அவர் முன்குறித்திருந்தார். இஸ்ரவேலர்களுக்குள்ளாக இந்த கிரியைகளை நடத்த வேண்டும் என்பதற்காக கர்த்தர் ஒரு காலத்தையும் நிர்மாணித்திருந்தார். கர்த்தர் ஒரு காலத்தையும் முன்குறித்திருந்தார். அந்த முன்குறித்த காலத்தின்படி முன்குறிக்கப்பட்ட அந்த இஸ்ரவேலருக்குள்ளாக அங்கே கிரியைகள் நிகழ்த்தப்படுகிறது. இஸ்ரவேலர்கள் ஆதாமிலிருந்து 24வது தலைமுறை முதல் 76வது தலைமுறை வரையிலும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த கால அளவு முன்குறித்தலின்படி கொடுக்கப்பட்ட கால அளவாகும். இந்த முன்குறித்தலின்படி கொடுக்கப்பட்ட இந்த கால அளவுக்குள்ளாக இஸ்ரவேலர்களுக்குள்ளாக பிறக்கிற எல்லா ஜனங்களுக்குள்ளாகவும் முன்குறித்தலின்படி அந்த கிரியைகள் நிறைவேற வேண்டும். முன்குறித்தலின்படி நீதிமான் ஆக வேண்டும் என்பதற்காக முன்குறிக்கப்பட்டவன் நீதிக்கேற்ற கிரியைகளை செய்தான். ஆக்கினைக்குரியவனாக மாற வேண்டும் என்பதற்காக முன்குறிக்கப்பட்டவன் ஆக்கினைக்குரிய கிரியைகளை செய்கிறான். நாம் புறஜாதிகள். புறஜாதிகள் பிறப்பின் மூலம் முன்குறிக்கப்படாதிருந்து கிருபையின் மூலம் முன்குறிக்கப்பட்ட ஜனம். இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக நீதிமான்களாக வேண்டும் என்பதற்காக முன்குறிக்கப்பட்டவர்கள் புறஜாதிகள். புறஜாதிகளாகிய நமக்கு இயேசு கிறிஸ்துவின் மீது அனுப்பப்பட்ட அந்த வார்த்தை மீது, மாம்சமான அந்த வார்த்தை மீது விசுவாசம் வைக்கும் பொழுது நாம் நமக்குள்ளாக ஆவியின் சரீரத்தை பெற்றுக் கொள்கிறோம். இயேசு கிறிஸ்து மீது அனுப்பப்பட்ட அந்த வார்த்தை மீது விசுவாசம் இல்லாதவன் அங்கே ஆவியின் சரீரமாகிய உள்ளான சரீரத்தை பெற்றுக்கொள்ள கிருபை இழந்தவனாக காணப்படுகிறான். ஏனென்றால் அந்த விசுவாசம் யாரிடத்துக்கு காணப்படுகிறது என்றால் அந்த விசுவாசம் முன்குறிக்கப்பட்டவர்களுக்கு காணப்படுகிறது.